வணக்கம். தமிழ் பிளஸ் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். சீரற்ற காலநிலை காரணமாக பதினெட்டு மாவட்டங்கள் பாதிப்பு. இலங்கை இந்திய கப்பல் சேவை இடைநிறுத்தம். போலி வாட்ஸ்அப் குழு தொடர்பில் கல்வி அமைச்சர் எச்சரிக்கை. தாய்லாந்து கம்போடியா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் இன்று கையெழுத்தானது. இனி விரிவான செய்திகள். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டின் பதினெட்டு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அந்த மாவட்டங்களில் ஏழாயிரத்து முன்னூற்று தொண்ணூத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பதாயிரத்து நானூற்று பதினான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பதினோரு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை அறிவித்தல் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் கலாநிதி வசந்த சேனாதிர தெரிவித்துள்ளார். மேலும் இதுவரை கிடைக்கப்பெற்ற மழை வீழ்ச்சி காரணமாக நில்வலா கங்கை, கிங்கங்கை, களுகங்கை மற்றும் அத்தனுகல ஓயா ஆகியவற்றின் நீர்மட்டங்கள் உயர்மட்டத்தில் காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்தியாவின் நாகப்பட்டினத்துக்கும் இலங்கையின் காங்கேசன்துறைக்கும் இடையிலான கப்பல் போக்குவரத்து சேவை இன்று இடைநிறுத்தப்பட்டுள்ளது. குறித்த கப்பல் போக்குவரத்து சேவையானது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினான்காம் திகதி முதல் ஆரம்பமான நிலையில் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வந்தது. இந்த கப்பலில் நாள்தோறும் இலங்கையிலிருந்தும் இந்தியாவிலிருந்தும் சுற்றுலா பயணிகள், வியாபாரிகள், வெளிநாட்டினர் என ஏராளமானோர் பயணம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்ததாலும் வானிலை மாற்றத்தின் காரணமாகவும் இன்று முதல் எதிர்வரும் டிசம்பர் மாதம் வரையில் நாகை இலங்கை இடையிலான பயணிகள் கப்பல் சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது என்று கப்பல் நிறுவனம் அறிவித்துள்ளது. இதனால் கப்பலில் செல்ல இரு மார்க்கத்திலும் முன்பதிவு செய்த பயணிகள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். அரசாங்கத்திற்கு எதிரான கூட்டு எதிர்க்கட்சியின் பேரணி அடுத்த மாதம் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த பேரணி நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி நுகேகொடையில் பிற்பகல் இரண்டு மணியளவில் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, பொதுஜன ஐக்கிய முன்னணி உள்ளிட்ட எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் முப்பதுக்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகள் அந்த பேரணியில் இணைய உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அரசாங்கத்துக்கு எதிரான இந்த பேரணியை ஏற்பாடு செய்வது குறித்து அரசியல் கட்சிகளுக்கிடையே கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. போலியான வாட்ஸ்அப் குழு குறித்து பொதுமக்களுக்கு கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு எச்சரிக்கை விடுத்துள்ளது. Education council to be formed through the new education forms என்ற பெயரில் இயங்கும் குறித்த வாட்ஸ்அப் குழுவானது கல்வி வலயங்கள் முழுவதும் உள்ள ஆசிரியர்களை ஒன்றிணைப்பதாக கூறிக்கொள்வதாகவும் அதனால் இது கல்வி அமைச்சுடன் தொடர்புடையதல்ல எனவும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த குழுவின் மூலம் மேற்கொள்ளப்படும் எந்தவொரு தகவலும் தொடர்புகளும் நடவடிக்கைகளுக்கும் அமைச்சு பொறுப்பேற்காதென வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அரசின் புதிய கல்வி மறுசீரமைப்பு முயற்சிகளை திசை திருப்ப முயற்சிக்கும் இத்தகைய குழுக்களால் ஏமாறாமல் ஆசிரியர்களும் பொதுமக்களும் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அமைச்சு கேட்டுக் கொண்டுள்ளது.
ரத்மலானை கொழுமடம சந்தியில் கட்டளையை மீறி பயணித்த வேனொன்றின் மீது போலீசார் துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளனர். இந்த சம்பவத்தில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் வேனின் சாரதியை போலீசார் கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் கல்கிசை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் அத்துடன் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் அத்துடன் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு மக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முன்னிலையில் தாய்லாந்து கம்போடியா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் இன்று கையெழுத்தானது. கடந்த ஜூலையில் தென்கிழக்கு ஆசிய நாடுகளான தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையே எல்லை பகுதிகளில் மோதல் ஏற்பட்டது. பல ஆண்டுகள் இல்லாத வகையில் இம்மோதலில் பலர் கொல்லப்பட்டனர். மேலும் மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் தங்கள் குடியிருப்புகளை விட்டு தற்காலிகமாக இடம்பெயர்ந்தனர். இதனையடுத்து இம்மோதலை முடிவுக்கு கொண்டுவர மலேசியா மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ஆகியோர் மத்தியஸ்தம் செய்தனர். இதனையடுத்து ஜூலை இறுதியில் சண்டையை நிறுத்த இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டன. தற்போது கோலாலம்பூரில் நடப்பாண்டுக்கான ஆசியன் எனப்படும் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் ஒத்துழைப்பு அமைச்சின் உச்சி மாநாடு இன்று ஆரம்பமாகி மூன்று நாட்கள் நடைபெறவுள்ளது. அந்த வகையில் மலேசியா சென்றுள்ள அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முன்னிலையில் தாய்லாந்து கம்போடியா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் இன்று கையெழுத்தானது. இதனால் தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையே எல்லை பகுதிகளில் மோதல் முடிவுக்கு வந்துள்ளது. இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலத்தில் சிறிய அளவிலான நில அதிர்வொன்று பதிவாகியுள்ளது. மூன்று தசம் ஒன்பது மேக்னிடியூட் அளவில் இந்த நில அதிர்வு பதிவாகியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நில அதிர்வினால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்து இதுவரை எவ்வித செய்திகளும் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளுக்கு எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.